வணக்கம், welcome to J K Creation. Last வீடியோவில் ஆரி வைப்புட் லோட் ஸ்டிச்சில் மூன்றாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஆரி half loading stitch எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டாக வளைவாக வார மாதிரி ஒரு ஷேப் வரைஞ்சிக்குவோம். இந்த வளைவை சுற்றி நார்மலான செயின் ஸ்டிச் போட்டுக்குவோம். அதுக்கு நான் சில்க் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். ஜரி த்ரெட் வச்சும் ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாதிரி வளைவை சுற்றி செயின் ஸ்டிச் போட்டு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இனி இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம். இந்த வளைவை சுற்றி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இந்த இடத்துல கொஞ்சம் கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணி மேல் பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், த்ரெட்டை கீழ் பக்கமாக இழுத்து ஒரு ஸ்டிச், மறுபடியும் மேல் பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், த்ரெட்டை கீழ் பக்கமாக கொண்டு வந்து ஒரு ஸ்டிச். நாம் போட்டிருக்க செயின் ஸ்டிச்சுக்கு மேலே தான் ஸ்டிச் பண்ணணும். பேசிக்லேருந்து aariwork படிக்கிறவங்க நான் ஆரம்பத்திலேருந்து aariwork எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம்.
இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதை சுற்றி சரி த்ரெட் வச்சு அவுட்லைன் கொடுத்துப்போம்.
சரி த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் ஆரி மிரர் ஒர்க் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். Thank you.